சிஎம் வேட்பாளருங்கிற சிஎம்ங்கிற ஒரு எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியை ருசி கண்டுட்டாரு.
வேற யாருக்கு சார் அங்க தகுதி இருக்கு?
ஒண்ணு சொல்லிடுறேன், எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அந்த எடப்பாடி பயந்து பயந்து ஓடுவாரா?
எடப்பாடியாரை தவிர அந்த கட்சியில வேற யாருக்கு தகுதி இருக்கு? பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை.
பனையூரை தாண்டி வராத, பனையூரை தாண்டி வராத இந்த தற்குறி ஒரு தலைவனுக்கு
ஏன் காவல் எடப்பாடியார் அப்படிதானே சார் வந்திருக்காரு?
எப்படி எடப்பாடி படத்துல நடிச்சாரா?
அடிமட்ட அடிபட்ட சாரி அடிமட்டத்துல இருந்தானே வந்திருக்காரு.
இல்ல இல்ல, அவரு தவுந்து தாவி அப்படியே படுத்து உருண்டு காலை பிடிச்சி.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்பவுமே உங்களை சுத்தி கான்ட்ரவர்சி இருந்துட்டே இருக்கு, எதுலையாவது சர்ச்சையில மாட்டிட்டே இருக்கீங்களே.
அப்படியா? எனக்கு தெரியலையே, நான் நியாயத்தை பேசுறேன்.
ம்
சமுதாயத்துக்கு என்ன பண்ணணுமோ அதை அந்த விஷயத்தை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
பட் சமுதாயம் உங்களை அப்படி பாக்குதா சார்?
அப்படிதான் பார்க்குது, சமுதாய தலைவராக தான் பார்க்குது.
கண்டிப்பா அப்படி பாக்குதுன்னு சொல்றீங்க.
இன்னைக்கு பொலிட்டிக்கலில் இன்னைக்கு சான்றோர் மக்கள் கழகம்னு சங்கம் வச்சிருக்கிறோம், கட்சி வச்சிருக்கோம். இன்னைக்கு சமுதாயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்குது.
ஓகே சார்,
நாங்கள் அப்படி தானே போயிட்டுருக்கோம்.
உங்க கட்சியில எவ்வளவு உறுப்பினர் சார் இருக்காங்க?
ஒவ்வொரு தொகுதியில் ஒரு இருபதாயிரம் பேர் இருப்பாங்க.
மொத்தம் எத்தனை தொகுதியில?
மொத்தம் பதினஞ்சு தொகுதியில் பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள் கட்டாயம் போய் வந்து பதினஞ்சு தொகுதியில் தான் நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கோம். கொங்கு மண்டலத்தில் இருபதாயிரம் பேர் இருக்காங்க.
இப்போ ஒவ்வொரு தொகுதியில இருபதாயிரம் பேர் இருக்காங்க சார் உங்களுக்கு நிஜமா? ஓகே, இப்போ கம்மிங் எலெக்ஷன்ல எதுவும் போட்டி போற ஐடியால இருக்கீங்களா?
இல்லைன்னா கூட்டணியில் இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில்.
திமுக கூட்டணியில இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கூட்டணியில் தான் இருக்கிறோம்.
நிஜமாவா சார் சொல்றீங்க? அந்த கட்சியோட ஏன் சார் கூட்டணி வச்சீங்க?
ஏன் திமுகக்கு என்ன இப்போ?
இப்போ திமுக ஆப்போசிட்டா தானே மக்கள் எல்லாம் இருக்கிறாங்க.
இல்லை, யார் சொன்னா அப்படின்னு? திராவிட முன்னேற்ற கழகம் ஆப்போசிட்டா இருக்க மக்கள் இருக்காங்கன்னு எப்படி நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
மக்கள் சொல்றாங்க சார்,
ஒரு என்னன்னு சொன்னாங்க?
மக்கள் சொல்றாங்க சார், நான் சொல்ல, மக்கள் சொல்றாங்க.
என்ன சொன்னாங்க மக்கள்? என்ன சொல்றாங்க?
இப்போ ஒண்ணும் இல்லை, இப்போ கரூர் சம்பவத்தை எடுத்துக்காங்க, அதுலயே வந்து திமுக ஆப்போசிட்டா தானே எல்லாரும் பேசுறாங்க, விஜய்க்கு ஆதரவா தானே பேசுறாங்க, மக்கள் பேசுறாங்க, இறந்தவங்க வீட்டுல இருந்தே பேசுறாங்களே சார்.
சரி, என்னன்னு யார் பேசுறா? பணம் இருபது லட்சம் பணம் வாங்கினவங்க இறந்தவங்க வீட்டுல இருந்து பேசுறாங்க.
அதே பத்து லட்சம் திமுக கொடுத்துருக்காங்களா சார்?
ஆமா, கவர்மெண்ட் கொடுத்துருக்கு, கவர்மெண்ட் கொடு.
ஏன் கொடுத்தாங்க?
ஆமா, ஒரே ஒரே ஒரு ஒரே ஒரு விஷயம் அப்படி கிடையாதுங்க.
அவங்க மேல தப்பு இல்லைன்னா ஏன் சார் பணம் கொடுக்குறாங்க
என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க? புரியாம பேசிட்டு இருக்கிறீங்க. எந்த அரசும் தன்னோட மக்கள் எதை இறப்பு எழு ஏற்பட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தாலோ மக்கள் வந்து தமிழகம் சார்பாக ஒரு நிவாரணம் கொடுக்கறது இயல்பு. அதுதான் உண்மை, அதுதான் பண்ணுவாங்க. யாரா இருந்தாலும் அதான் பண்ணுவாங்க. அதை விட்டுட்டு அவங்க பத்து லட்சம் கொடுத்தாங்க, இவங்க இருபது லட்சம் கொடுத்தாங்கன்னா பேசக்கூடாது. நான் என்னன்னா, இறந்தது என்னவோ திரா என்ன தவெக ச கூட்டம் நடத்துறாங்க. தாவேக்கால விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தை வழி நடத்துறாரு. ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் அந்த மக்களை காக்க வச்சு தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போகாதனாலேயே இறந்து போறாங்க.
சார்? பர்மிஷன் அவங்க கேட்ட இடத்துல கொடுக்கலையே.
அதான் உண்மை. எந்த இடத்துல பர்மிஷன் கேட்டாங்க?
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷயம் ஒரு பர்மிஷன் கேட்கறாங்க, ஒரு பிராடான இடத்துல கேட்கறாங்க, கொடுக்கல.
சரி சரி,
நீங்க ஒரு இடத்துல கொடுக்குறீங்க, கூட்டம் அதிகமா இருது. இருங்க சார், உளவுத்துறை என்ன பண்ணுச்சு?
ஒரு
எதுவுமே பண்ணல. அதே மாதிரி ஏழு மணி நேரம் அவர்ல இருங்க, சாயங்காலம் மூணு எதுக்கு வந்து ஏழு மணி நேரம் உங்களுக்கு வந்து டைம் கொடுக்கணும்?
என்ன உளவுத்துறை என்ன பண்ணணும்? உளவுத்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் டைம் கொடுக்கணும்?
அது விஜய் வரதுக்கு ஏழு மணி நேரம் உங்களுக்கு டைம் இருக்கு. இந்த மணி இத்தனை மூணு மணிலேருந்து இத்தனை நைட்டுக்குள்ள வர வேண்டிய டைம் கொடுத்துருக்கீங்கல்ல, ஏன் அதை அலர்ட் பண்றீங்க?
ஆமாம்,
ரெண்டு மணி நேரம் அதுக்குள்ள வந்துட்டு போகணும்னு சொல்லிருக்கலாமே, ஏன் பண்ணல?
ஒரே ஒரு விஷயம் இங்க பாருங்க, ஒரே ஒரு விஷயம் ஒரு விஷயம் நான் சொல்றேன்.
இதெல்லாம் நிறைய வாட்டி பேசிட்டோம் சார். இப்போ திருப்பி நீங்க அதான் சரின்ற மாதிரி பேசுறீங்களே.
மறுபடியும் வந்து நீங்க புரிதல் இல்லாம பேசுறீங்க.
ஒரு அரசியல் கட்சி எல்லாத்துக்கும் எங்க கொடுக்குறாங்களோ அங்கதான் கொடுப்பாங்க. இன்னைக்கு நான் ஒரு ஆர்ப்பாட்டம் ஈரோட்டில் நான் வைக்கிறேன் அப்படின்னா என் இஷ்டத்துக்கு நான் திண்டல் கோயில் முன்னாடி வைக்க முடியாது.
திமுக நடத்தும் போது இந்த இடத்துல வைக்கலீங்களே சார்.
சொல்லிடுறேன் ஒரு விஷயம், அதைத்தான் சொல்றேன். திமு திமுக இல்ல, எந்த கட்சியாக இருந்தாலும் ரெகுலரா ஒரு இடம் ஒதுக்குவாங்க அரசு.
சார் திமுகவுக்கு அந்த இடத்துல நடத்தல, ஏடிஎம்கேக்கு அங்க கொடுத்திருக்காங்க, தாவேக்காக்கு அங்க கொடுத்திருக்காங்க.
ஒரு நிமிஷம், எங்க ஏடிஎம்கே கொடுத்து, ஆமா திராவிட முன் ஏங்க நடந்த ரோட் ஷோ எதுக்குங்க பண்ணணும்?
ஆனா ஏன் DMK அங்க நடத்தல
மீட்டிங் நடத்துறாங்க திராவிட முன்னேற்ற கழகம் எந்த இடத்துல?
சார்? அவங்க மீட்டிங்குமே அங்க நடத்தலையே சார்.
சரி, நான் எந்த இடத்துல ரோட் ஷோ பண்ணிக்கிட்டு மீட்டிங் நடத்த திமுக அந்த அந்த வேலையே ஆரம்பிக்கல. அது ரோட் ஷோ ஒரு நிமிஷம், அதிமுக ரோட் ஷோ பண்றாங்க, தவெக ரோட் ரோட் ஷோ பண்றதுனால அந்த இடம் கொடுத்தாங்க.
அவங்களுக்கு அவ்வளவு கூட்டம் வரல.
வர்ற வழி போற வழி அப்படிங்கிறத கொடுக்குறாங்க.
ஓகே சார்,
திராவிட முன்னேற்ற கழகம் எதுக்கு அந்த மாதிரி ரோட் ஷோ பண்ணணும்? எதுக்கு ஆளுங்கட்சியா இருக்காங்க அவங்க? நலத்திட்ட உதவிகளை தான் பண்ண பார்ப்பாங்க. மற்ற அரசியல் சார்ந்து என்ன ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வீடு வீடா போய் ஓட்டு உரிமை, ஓ காசு கொடுக்கல, ஓட்டு உரிமைக்காக என்ன பண்ணணுமோ அந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
காசு கொடுக்குறாங்களா சார்? அதான் அவங்க எங்களுடைய பர்மிஷனே இல்லாம கட்சியில சேர்த்துக்கிறாங்க அந்த மாதிரி.
எங்க பர்மிஷன் கட்சி சேர்த்துனாங்க? யாரை சேர்த்துனாங்க?
உங்களும் ஸ்டாலின் ஏத்துக்க இயக்கத்துக்கு வந்தாங்க, அவங்களும் ஓடிபி வாங்கினாங்க, அவங்களும் கட்சியில சேர்த்தாங்க.
சரி, ஓடிபி கொடுத்த இல்லையா?
கோர்ட்டே தடை பண்ணிச்சுல சார் அதையே.
அது அது ஏங்க தடையை கேட்கும்போது ஒரு தள்ளுபடி பண்ணுவாங்க ஏதாவது. இப்போ நிறுத்தி வைக்க சொல்லலையே அதைய சட்டம்.
சார் ஸ்டே வாங்கிட்டாங்களா சார்?
ஒரு நிமிஷம், ஸ்டே ஆர்டர் வாங்கினாலும் அது மாதிரி இப்போ எதிர்வினையாக ஏங்க இப்போ அதிமுக ஜெயிக்கணும் அப்படின்னா மறுபடியும் திமுக குத்தம் சொல்லி தான் ஆகணும்.
ம். அப்ப மாத்தி மாத்தி அவங்க குத்தம் சொல்லிட்டே இருந்தா நாங்க வேற யாராவது வரணும்னு நினைச்சா நீங்க வரவங்களை போட்டு இப்படி அடிச்சுட்டே இருந்தா எப்படி வர முடியும் நீங்க சொல்லுங்க.
ஏதாவது ஏதாவது ராமா உங்களை ஒரு நான் என்ன கேட்கறேன்னா, உங்களை மாதிரி சொம்படிக்கிற அதிமுக சொம்படிக்கிற ஊடகங்கள் இருக்கும் பொழுது அவங்க ஏதாவது ஜெயிக்கணும்னு நினைப்பாங்கல்ல.
ம். நாங்க அதிமுக சப்போர்ட்டே பண்ணலையே சார்.
அவங்க இப்ப யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க நீங்க?
எப்போ சார் பண்ணோம்? நான் திமுக பத்தி மட்டும் தான் கேள்வி கேட்கறேன்.
திராவிட இல்ல திராவிட ஒரு நிமிஷம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் சரி நான் கேட்கறது என்னன்னா, இந்த ஐந்து வருட ஆட்சி காலத்துல மக்களுக்கு நல்ல மக்களுக்கு நல்லது பண்ணேன்னு சொல்றீங்க, எதுவும் செய்யல.
இருங்க இருங்க, நான் திமுக பத்தி மட்டும் தான் கேள்வி. நான் எப்போ வந்து அதிமுக சப்போர்ட் பண்ணேன்? ம் ம்
மக்கள் வந்து இந்த திமுகவை அகற்றணும்னு சொல்றாங்கன்னு நீங்க சொல்றீங்க, எதை வச்சு சொல்றீங்க?
ம் சரி சார், நல்லது பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்கல்ல.
ஆமா,
மக்களுக்கு நடந்த நல்ல விஷயங்கள் நிறைய விஷயம் இல்லை, நல்லது பண்ணியிருக்காங்க நீங்க சொன்ன மாதிரி.
என்ன நல்லது?
நான் கேட்கறேன், நான் தான் சொல்றேன்.
ஒண்ணு சார், ஆயிரம் ரூபாய் நலத்திட்ட உதவிகள் பண்ணியிருக்காங்க.
குழந்தை பிறக்குது இல்லைங்களா, கர்ப்பிணி பெண்கள் குழந்தை பெற்றுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ல பன்னெண்டாயிரம் ரூபாய் பணம் வந்துச்சு.
சரி, ஆமா,
என் ஒய்ஃபுக்கு நான் வாங்கியிருக்கேன்.
ம் சரி, இருக்கே.
இன்னைக்கு அது கிடையாது இல்லையே.
இப்ப நான் ப்ரூஃப் பண்ணிட்டா இங்க ஆள் இருக்கு, இங்க ஆள் இருக்கு, இப்ப வாங்கினதுக்கு ஆள் இருக்கு.
பண்ணுங்க சார், இப்போ அது வரல.
நல்லா கேட்டுங்க. எங்க வீட்டுக்கு, என் வீட்டுல என் மனைவி இப்ப கன்சீவா இருக்காங்க. வீட்டுக்கு நாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல பாக்குறோம் நாம் சொல்லியும் கூட இருந்தாலும் நீங்க கவர்மெண்ட்ல வந்து இதெல்லாம் செக்அப் பண்ணணும், உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, எல்லாத்தையும் தெளிவா கேட்டு வாங்கிட்டு போறாங்க.
எனக்கு யாருக்கும் இது வரைக்கும் பணம் வரல சார்.
பயனடைஞ்சவன் இங்க இருக்கான். ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ சொல்ற என்னோட கட்சி சார்ந்த ஒரு நபர், கொங்கு மண்டல இளைஞரணி செயலாளர் அருணேஸ்வரன் ஒரு பையன், இன்னைக்கு அவங்க பொண்ணு குழந்தை பிறந்திருக்கு.
ஒண்ணு ஆ சரி, ஓகே ஓகே விடுங்க.
அவரு இப்ப இந்த இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்காரு. எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும்? அதே சமயத்துல ஒரு அப்படி கிடையாது ஏங்க, அது ஏங்க உங்களுக்கு இதுதான் தப்பு.
உங்க கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்திருக்கலாம் சார். ஒருவேளை அப்படி அப்புறம் எப்படி சார்? நான் நிறைய பேருக்கு வரல, சரி இருங்க, தாலிக்கு தங்கம் ஏன் கேன்சல் ஆச்சு? இருங்க, தாலிக்கு தங்கம் ஏன் கேன்சல் ஆச்சு?
ஒரே ஒரு விஷயம், இதெல்லாம் ஒரு நிமிஷம்.
ஆடு மாடு கொடுத்தாங்க, ஏன் கேன்சல் பண்ணாங்க?
இன்னைக்கு ஒரு ஒரு நிமிஷம் சொல்லுங்க. இன்னைக்கு பஸ்ல வந்து பேருந்துகள்ல மகளிருக்கு ஃப்ரீ.
ம்,
அதே சமயத்துல உங்களுக்கு ஒவ்வொரு ஆயிரம் ரூபா உதவித்தொகை தர்றாங்க. ஒரு எல்லாரும் ஏங்க தகுதிக்கு ஏற்பதாக சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வரலையா சார்?
நீ யார் வேற ஆமா, தகுதிங்கிறது என்ன சொல்றாங்க?
அப்ப தகுதி உள்ளவங்களுக்கு தான் வருதுன்னு சொல்றீங்களா? எங்க வீட்டுக்கு ஏத்த மாதிரி அடுக்கு மாடியில் இருக்காங்க, நாலு கார் வச்சிருக்காங்க, உங்களுக்கு டிராக்டர் இருந்தாலே ஆயிரம் ரூபாய் பணம் இல்லைன்னு வாங்கினாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு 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 நிமிஷம்.
இப்ப அவங்க வாங்கிட்டு இருக்காங்க, எப்படி சார் அது?
நான் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நான் இந்த வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஆந்திராவிலிருந்து தமிழகத்துல வேலைக்கு வந்த ஒரு பெண் சொல்றாங்க, இதே எங்க ஊரா இருந்தா ஆதார் கார்டை காட்டணும், ரேஷன் கார்டை காட்டணும், இந்த ஊர்ல நீ வசிக்கிறியா, இந்த ஏரியாவில் இருக்கியான்னு தான் கேட்பாங்க.
ம் ம்
இங்க அதெல்லாம் எதுவுமே இல்லை. மகளிர்னா அவங்களுக்கு ஃப்ரீங்கும் போது தமிழகம் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத எல்லாருக்கும் வாழ்ற தகுதியான இடம் தமிழகம்னு ஒரு பங்கு ஒரு நிமிஷம் ஃப்ரீ இல்லை இல்லை.
ஓ, அந்த ஃப்ரீ பஸ் இருந்தாலே வாழ்ந்துடலான்றீங்களா?
இன்னைக்கு யாருங்க வட இந்தியர்கள் எத்தனையோ பேர் நிம்மதியா பங்க்ல வேலை செய்யறா, பனியன் கம்பெனியில வேலை செய்யறா, திருப்பூருக்குள்ள தமிழர்கள் இல்ல சொல்ற எல்லாரும் வேலை செய்யறாங்க.
தமிழர்களை விரட்டிட்டு இருக்கான்.
தமிழர்கள் த தமிழர் தமிழகத்துல வட இந்தியர்கள் யாரும் எல்லாரும் வந்து வேலை செய்யற அளவுக்கு தான் தமிழகம் இருக்குது.
ஆமா சார், ஆனா தமிழர்கள் வாழ வாழ தகுந்ததா இருக்கான்னு நான் கேக்குறேன்.
புரியுதுங்களா? ஆனா
அவங்க வந்தாலும் நம்மளை துரத்திட மாட்டாங்களா?
யாரு திறக்கிறா துரத்துறா?
இப்ப திருப்பூருக்குள்ள வந்து பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை வந்து பாருங்க, இது ஆந்திராவா சாரி தமிழ்நாடா இல்ல ஒரிசாவான்னு தெரியாது.
சரி சரி, நான் என்ன கேட்குறேன், அவன் மூணு வேளை சோத்தை போட்டுறான், அங்கேயே ரூம் எடுத்து கொடுத்துறான், கம்மியான வே கம்மியான சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறான்.
ம் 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 ம்
நம்ம ஆளு காலையில் பத்து மணிக்கு தான் நான் வேலைக்கு வருவேன்னு சொல்கிறதும் அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ம்
நம்மளும் சோம்பேறித்தனமாக இல்லாமல் சுறுசுறுப்பாக நம்மளுக்கான வேலைகளை நாம் செய்யணும். நம்ம முதலாளிகளை மாறி ஜெயிச்சுட்டு வரணும். நாம அதை விட்டுட்டு
சரி சார், சரி ஓகே சார், இருங்க சார். இப்போ நீங்க விஜய் வந்து குறை சொன்னீங்க இல்லையா, இப்போ நான் கேட்கிறேன், இப்போ ஒரு திருப்பி ம் கட்சி இல்லைங்கிறீங்க.
விஜயை வந்து நான் குறை சொல்றது இல்லை, அது கட்சியே இல்லைங்கிற.
சரி ஓகே சார், அப்படியே இருக்கட்டும்.
ஆமா, ம்
இப்போ மறுபடியும் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் மறுபடியும் வந்து அறிக்கை விட்டுருக்காரு பாத்தீங்களா, இன்னும் ஸ்ட்ராங்கா நான் வரேன்னு கேட்கிறாரு சொல்றாரு.
ம் அந்த ஸ்ட்ராங்கா வர்றேன்னு சொல்லி. ஆமா,
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மறுபடியும் இந்த இந்த பிரச்சாரம் மறுபடியும் தொடர்வாருன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு நான் ஒரு நிமிஷம், நான் நான் ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். இதுவரைக்கும் விஜய் அவர்கள் கண்டிடாத திரைத்துறையில நான் ஹீரோவா நிறையா படங்கள் பண்ணிட்டாரு. இருபத்தைந்து வருடம் ஆகிவிட்டது. அவர் ஒரு உச்சத்தை தொடருக்கு அதற்கு அவங்க அப்பா ஒரு நாலு படத்தை இயக்கி ப்ரொடியூஸ் பண்ணி அந்த படத்தையும் நல்லா ஃப்ளாப் ஆகி அது கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரைக்கும் இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
ம் ஆமா.
இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான கட்சி நாங்கள் தான் அப்படின்னு தவெக சொல்லுது.
ம்
ஓகேங்களா? வேற எந்த கட்சியும் கிடையாது.
ம்
நாங்கள் வந்து கூட்டத்துலேயும் சரி எல்லாத்துலேயும் சரி அதிகப்படியாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுது.
ம் ம்
இப்போ அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் எடுத்து அவங்க என்ன பண்ணாங்க, பிரச்சாரத்தை மேற்கொண்டாங்க. முதல் பிரச்சனை நாற்பத்தோரு பேர் பலி.
ம்
விஜய் ஆரம்பிச்ச முதல் பிரச்சனை. அந்த ஆள் இந்த அளவுக்கு ஆகுங்கிறத எதிர்பார்க்கல. விஜய் விஜய் சொல்லிடுறேன், இந்த அளவுக்கு வருமா, இதெல்லாம் ஆகுமா அப்படிங்கிற யோசிச்சார்.
அவரு யாரு?
இப்போ யோசிக்காம மக்களுக்கான தண்ணி சாப்பாடு விஷயமா இருக்கட்டும் எல்லாத்தையும் அங்கே இருக்கிறவங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம், பண்ணாம விட்டாங்க. நாற்பத்தோரு பேர் இறந்துட்டாங்க.
Okay sir.
இறந்த அடுத்த நிமிடம் உடனடியாக பிளைட்டை பிடிச்சி சென்னைக்கு ஓடி போறேன்னா இந்த தமிழக மக்கள் எப்படி உன்னை நம்பி ஓட்டு போடுவாங்க?
அவர் இருந்ததுனாலதான் அங்க கூட்டமே வந்து.
அதே சமயம் அதே சமயம்
அவர் இங்க இன்னும் அங்க இருந்திருந்தா அந்த கூட்ட நெரிசல் அதிகமா இருக்காதுங்களா?
என்ன கூட்ட நெரிசல் ஆயிரும்? எங்க இருந்தா ஆஸ்பத்திரி வந்தாரா?
அவர் அங்க இருந்தனாலதான் அவ்வளவு கூட்டம் வந்தது. யாருக்காக வந்தாங்க கூட்டம்?
சரி ஆ சரி ஆ சரி நான் என்ன கேட்கறேன், சரி ஓகே ஒரு நிமிஷம், அது உங்களை மிதிலை சரி உங்களவே நான் கேட்கறேன், அப்ப பிரச்சாரத்துக்கு கூட்டத்துக்கு வரமாட்டாரா விஜய்?
அந்த அவ்வளவு கூட்டம் யாருக்காக சார் வந்தாங்க? சரி இருங்க, இப்போ கூட்ட நெரிசல் இருக்கு. அப்ப நான் திருப்பி நான் மக்களை பார்க்க போறேன்னு இறங்குனா அங்க இன்னும் கூட்ட நெரிசல் வராதா? ம், யாரு வருவாரு?
அப்ப கூட்டம் வராதா?
வரும். பாதுகாப்பு யார் கொடுக்கணும்?
அப்புறம் இவரு ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம், இவர் எம்எல்ஏ ஆயிட்டாருன்னு வைங்க, சட்டமன்றத்துக்கு போவாரா?
பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? கூட்டம் வரும், வரும், போவாரு, வரும்,
அப்ப போவார்ல, அப்ப கூட்டம் வராதா? சிஎம் ஆயிட்டாருன்னா அப்ப கூட்டம் வருமா வராதா?
வரும்.
வரும்ல. அப்புறம் அது பயந்து ஓடுவாரா?
பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையுடைய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமை.
இப்படிதான் பயந்து பயந்து ஓடுவாரா? பனையூரை தாண்டி வராத, பனையூரை தாண்டி வராத இந்த தற்குறி ஒரு தலைவனுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து சொல்றீங்கல்ல, மக்கள் எல்லாரும் வந்து அவருக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து அவங்களுக்கு இதா இருக்காங்க.
ஏன் காவல்
இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல காரி காரி துப்பரா இன்னைக்கு அஜித் அவர்களே சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாரு? நீங்க கூட்டத்தை ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன், ஒரு சொல்லிடுறேன், கூட்டம் சேர்க்கறதுக்கெல்லாம் பெருமைன்னு நினைச்சு இந்த சமூகம் இருக்கு, அதை நினைச்ச கவலையா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவரு சொல்லியிருக்காரு.
அவர் ஒரு ஆள் பொறுப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அது பொதுவாக சொல்லியிருக்காரு, யாரோ ஒருத்தரை பேஸ் பண்ணி சொல்லி.
அதைத்தான் சொல்றேன். அது கூட்ட நெரிசல்ல இருந்திருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பு வேணும், ஊடகம் இருந்து அனைவருக்கும் ஒரு பொறுப்பு வேணும்னு தான் சொல்லியிருக்காரு, இல்லைன்னு சொல்லல.
ஓகே,
ஆனால் எந்த விதத்துல கூட்டம் வந்துச்சுன்னா இவன் ஜெயிச்சிருவான், சிஎம் ஆயிருவான்னு நீங்க ரெண்டு வருஷத்துல எப்படி நீங்க சொல்றீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
ஆக மாட்டார் சார், சிஎம் ஆக மாட்டார் சார்.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. இல்ல சிஎம் இல்ல, எம்எல்ஏ கூட ஆக மாட்டார்.
நானே சொல்றேன், சிஎம் ஆக மாட்டாரு சார். அவர் நிக்கிற தொகுதியில ஜெயிக்கிறது உறுதி சார். ஆனா எம் இப்போ வரைக்கும் சிஎம் அவர் எங்க நிக்க போறாரு இப்போ வரைக்கும் தெரியல.
நான் என்ன இப்ப வரைக்கும் சிஎம் ஆக மாட்டாருன்னு சொன்னாங்களா?
ஆனா யாரு சார்?
சிஎம் வேட்பாளர் அவரு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா சார், எல்லா கட்சியிலயும் அவர் தலைவர் தானே சிஎம் சார்.
அனில் குஞ்சுகள் அப்படி கிடையாது.
அதெல்லாம் அதெல்லாம் வேணாம் சார்.
அனி அனில் குஞ்சுகள் அனில் குஞ்சுகள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நாங்க கூட்டணி போனாலும் எங்க விஜய் அண்ணா தான் சிஎம்ங்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எப்படி விடுவார் கூட்டணி போனா?
அவங்ககிட்ட கேட்கவே இல்லையே சார் இவங்க
இல்ல இல்ல, அவங்க கூட கூட்டணி பொடியெல்லாம் காமிக்கிறாங்களே, மிகப்பெரிய கட்சி வருதுன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு தான் இருக்காரு.
சார். அதாவது கூட்டத்துல வர யாரோ ஒரு தொண்டர் காமிச்சிருக்கலாம், அதுக்காக வந்து அது தலைமை முடிவு பண்ணிச்சுன்னு சொல்ல முடியாது.
ஓகே ஓகே சரி, பிஜேபி கூட கூட்டணி போனா போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க சார். அவங்க தான் சொல்லிட்டாங்களே இவங்க திடீர்னு.
அப்புறம் தனித்து போட்டியா?
அப்படிதான் சார் வருவாங்க. இப்போ வரைக்கும் அப்படிதான் இருக்கு.
தனித்து போட்டின்னா எத்தனை எம்எல்ஏ ஆவாங்க அவங்க?
அது தெரியல சார், மக்கள் மக்கள் கையில தானே சார் இருக்கு.
சொல்லு ஏங்க, நேற்று வரைக்கும் போஸ்ட் ஒட்டிக்கிட்டு பால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு கொடியை காமிச்சுக்கிட்டு பிளக்ஸி வச்சுட்டு இருந்தவன் இன்னைக்கு மாவட்ட செயலாளர் உடனே ஜெயிச்சு அப்படியே எம்எல்ஏ ஆயிடுவானா?
அப்போ எடப்பாடியார் அப்படிதானே சார் வந்திருக்காரு.
எப்படி எடப்பாடி படத்துல நடிச்சாரா?
அடிமட்ட அடிபட்ட சாரி அடிமட்டத்துல தானே வந்திருக்காரு.
இல்ல இல்ல, அவர் தவுந்து தாவி அப்படியே படுத்து உருண்டு காலை பிடிச்சிக்கி ஏதோ பண்ணி மேலே வந்தார். ஒரு துரோகியா அவர் மேலே வந்தார்.
அது எப்படி சார் துரோகி நீங்க சொல்ல முடியும் அவரை?
அப்புறம் சசிகலாவுக்கு திருப்பி முதல்வராக முதல்வராக வந்து ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி சசிகலா வந்து அவங்க பண்ணிட்டு போறாங்க. திருப்பி வந்தோடனே அந்த திருப்பி கொடுக்கணுமா இல்லையா?
அப்படி ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்காங்களா சார்?
அதை தான் துரோகம், அதுதான் துரோகம்.
சார் ஃபர்ஸ்ட் அது என்ன நடந்துன்னே இங்க யாருக்கும் தெரியாது.
என்ன அதெல்லாம் நடந்த ஏங்க எடப்பாடி தவுந்து ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சொல்ற கேளுங்க.
அதை வச்சு நீங்க வந்து சார் எடப்பாடியார் இல்லைன்னா இருங்க, எடப்பாடியார் நல்ல ஒரு கெட்ட ஒரு அவர் இல்லைன்னா இந்த கட்சி இன்னைக்கு இல்ல. வேற யார் வச்சு அந்த கட்சி நடத்த முடியும் சொல்லுங்க
எடப்பாடி பழனிசாமி வந்து நடந்தெல்லாம் வரல, நான் ஒத்துக்கிறேன், நடந்தலாம் தவுந்துதான் வந்தாரு, அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது.
சார். இது வந்து தவறு சார், இது வந்து தவறு சார், இது வந்து தவறு. நீங்க இப்படி பேசுறது தவறு சார்.
சசிகலா அவர்களை காலை பிடித்து அவர்களுக்கு துரோகம் பண்ணி டிடிவி தினகரன் இப்போ செங்கோட்டையனுக்கு துரோகம் பண்ணி, நான் சொல்றேன் ஓபிஎஸ்க்கு துரோகம் பண்ணி, எல்லாத்துக்கும் துரோகம் பண்ணி தான் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த சிஎம் நாற்காலி விட்டுறக்கூடாது, இந்த சிஎம் நாற்காலி விடக்கூடாதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்ததுக்கு அப்புறம் எத்தனை இடைத்தேர்தல் வந்து ஜெயிச்சாங்க, எம்பி எலெக்ஷன் வந்து ஜெயிச்சாங்களா, எத்தனை ஓட்டு வங்கி இருந்துச்சு, இப்ப எவ்வளவு ஓட்டு வங்கி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு தெரியுமா?
சார் எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? துரோகம் பண்ணாலும் எப்படி சார் உங்களுக்கு தெரியும்? எம்பி எலெக்ஷன்லாம் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்குங்கிறது காமன் சார். இதெல்லாம் இருக்கு.
எம்பி எலெக்ஷன்ல எப்படி காமனா?
ஆளுங்கட்சி தான் மேக்ஸிமம். இத்தனை வரலாறு பாருங்க சார், அப்படிதான் சார் இருக்கு.
அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு விஷயம், சரி இடைத்தேர்தல உண்மை ஒரு நிமிஷம் நான் என்னங்க ஒரு அதுக்கான வாய்ப்பு ரொம்பவுமே கம்மியாயிடுச்சு இனிமேல்.
சரிங்களா? இப்ப ஆளுங்கட்சியா இப்ப ஏடிஎம்கே இருந்தா அந்த எம்பி எலெக்ஷன்ல அவங்க தான் அதிகமா ஜெயிச்சிருப்பாங்க சார். இனிமேல் ஏடிஎம்கே தானே சார் வாய்ப்பே இருக்கு
எடப்பாடி பழனி இங்க பாருங்க, எடப்பாடி பழனிசாமி ஏடிஎம்கேன்னு சொல்லாதீங்க. எடப்பாடி ஒரு டீமு, ஓபிஎஸ் ஒரு டீமு, செங்கோட்டையன் ஒரு டீமு, சசிகலா புஷ்பா ஒரு டீமு, டிடிவி தினகரன் ஒரு டீம், டீம்னு சொல்லுங்க.
சார். அது உள்கட்சி பூசல் சார், அது நமக்கு தேவையில்லை. சரி ஓகே சார், உள்கட்சியில என்ன வேணா இருந்தா அது நமக்கு தேவையில்லை சார்.
சசி அதிமுகனா எது அதிமுக?
நமக்கு இப்ப அதிமுகனா யாரு சார்? இப்போ எடப்பாடி யாரு சார்? அதிமுகனா யாரு?
இப்ப அதை தான் சொல்றேன் நான்.
அப்ப அவரை மட்டும் நம்ம பேசுவோம்.
என்ன என்ன இல்லை நான் சொல்றேன் நான் என்னன்னா, அவர்கள் கட்சி பிரிந்து விட்டது பிரிந்து விட்டது தான், ஒண்ணு ஒண்ணு சேர முடியாது.
அதுக்கு உள்ளுக்குள்ள என்ன வேணாலும் இருந்தா நமக்கு தேவையில்லை. ம்
இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து திமுக வித்தாவே ஜெயிக்க முடியாது. இதுல வேற இத்தனை அணிகள் பிரிஞ்சிருக்கு.
திமுக அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
இதுல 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 வந்து தற்குறி வெற்றி கழகம் ஒரு பக்கம் இருக்கு, அதே சமயத்துல பிஜேபி ஒரு பக்கம் இருக்கு. இப்ப செங்கோட்டையன் கோபி சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ, அவருக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கு. இன்னைக்கு யாருக்கு இல்ல?
இப்ப அவரை தான் கட்சியில இருந்தே தூக்கிட்டாங்களே சார்.
நான் என்ன கேட்கிறேன், ஒரு
இப்ப அவரை வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து அடிப்படை உறுப்பினர் இருந்தே தூக்கிட்டாரு.
அதைத்தான் சொல்றேன், அவருக்கு யாரெல்லாம் அகேன்ஸ்டா பண்றாங்களோ, யாரெல்லாம் ஒண்ணு சேரணும்னு நினைக்கணும்னு நினைச்சு போராட்டத்துக்கு வர்றாங்களோ அவங்க எல்லாத்தையும் கட்சி விட்டு நீக்கிடுவார். ஏன்னா சிஎம் வேட்பாளருங்கிற சிஎம்ங்கிற ஒரு எடப்பாடி பழனிசாமி அந்த பதவியை ருசி கண்டுட்டாரு.
வேற யாருக்கு சார் அந்த தகுதி இருக்கு?
ஒண்ணு சொல்லிடுறேன், எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அந்த எடப்பாடி பழனிசாமி அந்த தகுதியை தானா உருவாக்கிக்கிட்டாரு.
எடப்பாடியாரை தவிர அந்த கட்சியில வேற யாருக்கு தகுதி இருக்கு சார்? வேற யா அவர் உருவாக்கிட்டாரு இல்ல, யாருக்கு இருக்கு அந்த தகுதி?
ஒரு நிமிஷம், சசிகலா இருக்கும் பொழுது ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, சசிகலாக்கு இருந்ததே ஏங்க அவங்கள தாங்க சின்னம்மான்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்க இல்ல, நான் சொல்லல, நான் ப்ரொமோட்ல இல்ல, நான் பார்த்துருக்க ஊடகத்துல இப்ப காட்டவா சசிகலாட்ட எப்படி கையை கட்டி நின்று எப்படி எல்லாம் இருந்தாங்கன்னு நான் காட்டவா?
யாருக்கு இருக்குன்னு சொல்லுங்க. அம்மாவுக்கு அப்புறம் அந்த தகுதி யாருக்கு இருக்கு? அது எப்படி நீங்க சொல்றீங்க? அது அவங்களா ப்ரமோட் பண்ணிருக்கலாம். அது அவங்களா ப்ரமோட் பண்ணிருக்கலாம்.
சசிகலா உங்களுக்கு ஜெயலலிதா இல்லாத பட்சத்தில் அடுத்தது யாரு அப்படின்னா சசிகலா தான். அவங்க தான் வந்திருக்கணும். அவங்க அதுக்கு மூத்த முன்னோடிகள் ஓபிஎஸ் இருந்தாரு, செங்கோட்டையன் இருந்தாரு.
ம் ம்
உங்களுக்கு ஒரு தெரியுமா, எடப்பாடி பழனிசாமிக்கு விட்டு கொடுத்தாங்க செங்கோட்டையன் அவர்கள்.
சரி சார், இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, சசிகலா அவர்கள் வந்து அம்மாவுக்கு சொந்தம் தானே சார்?
ஆஹ் அது சொந்தமா இல்ல தோழியா அப்படிங்கிறதுக்குள்ளே நான் போல.
ம்
அவங்க நாங்கள் தோழியா எனக்கு தெரியும், சொந்த பந்தமானா எனக்கு தெரியாது.
சரி ஓகே, தோழின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ம்
இப்ப எடப்பாடி வந்து கட்சியில இருந்த ஒரு உறுப்பினர், அவ்வளவுதானே?
ம் ம்
ம் இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி அவங்களும் குடும்ப அரசியல் பண்ணிருக்குன்னு சொல்ல வரீங்களா? எனக்கு தெரிஞ்சவனுக்கு தான் நான் இது கொடுப்பேன், பதவி கொடுப்பேன்.
குடும்ப அரசியல்
நான் செத்துட்டேன்னா எனக்கு அப்புறம் என் ஃப்ரெண்டு வரணும், இல்லை என் பையன் வரணும், எப்படிதான் வரணும்னு சொல்ல வரீங்களா?
சரி,
திமுக மாதிரி சிஎம் சீட் ஒன்றும் நான் சொந்த இது இல்லையா, அவங்க குடும்பத்துக்கு ஒரு இதுக்கு எழுதி வைக்கலையே
நான் என்ன கேட்குறேன், ஒரு ஒரு ஏங்க இதுதாங்க புரிதலே இல்லாமல் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க.
சார். என்ன புரிதல் இல்லைன்னு சொல்றீங்க நீங்க?
ஒரு நிமிஷம் நல்லா கேளுங்க. எடப்பாடி பழனிசாமியோட மகன் இப்போ எங்கே இருக்கார்?
தெரியாது சார், தெரியாது.
தெரியாது, எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எஸ்பி ஒன்று சொல்லிடுறேன், எஸ்பி வேலுமணியோட மகன் எங்க இருக்காரு?
ம் எங்க இருக்காரு சொல்லுங்க, எங்க இருக்காரு, எங்க இருக்காருன்னு சொல்லுங்க சரி.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
எடப்பாடியோட மனைவி பேர் என்ன சார்? அவங்க என்ன பண்றாங்க சொல்லுங்க
அவங்க அவங்க மனைவி பத்தி எனக்கு என்ன தேவை?
சார். அதுதான் சார் அரசியல் தலைவர், அதுதான் சார் அரசியல் தலைவர்.
அவங்க மனைவி பத்தி எனக்கு என்னங்க வேணும்?
தான் குடும்பத்தை முன்னிறுத்தாம நான் அரசியல் இருக்கேன், நான் தலைவர், நான் கட்சி நடத்துறேன், நான் பாக்குறேன்னு பாக்குறாரு.
எனக்கு அவங்க ஏங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
இது மாதிரி குடும்பத்தையே கொண்டு வந்து வச்சுட்டு சம்பாரிச்சிட்டு போலே அவரு.
ஒரு இப்போ ஒரு நிமிஷம் நான் என்ன கேட்குறேன்னா, எடப்பாடி பழனிசாமியோட மகன் கட்சியில தான் இருக்கார், அதிமுக இருக்கார்.
ஓகே சார், ஓகே சரி சார். இப்போ நீங்க வந்து ஏடிஎம்கே எவ்வளவு சாடி பேசுறீங்க, சாடி பேசுறீங்க இல்லையா?
சாரி பேசுறேன்,
இப்போ நீங்க எம்பி எலெக்ஷனுக்கு ஏடிஎம்கே போய் அதை எடப்பாடியார போய் பார்த்தா அவருக்கு சால்வை போட்டு அவர்கிட்ட நீ என்ன வீடியோ போட்டோம்னா பாத்துருக்கீங்க?
ஆதரவு தெரிவித்தேன்.
ம்
எனக்கு திமுக கூட்டணிக்கு வர சொன்னதுனால தான் போனோம்.
யாருக்கு வர சொன்னது யார் சார்?
என்ன?